ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய வனத்தில் முயலும் ஆமையும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். ஆனால் முயல் எப்போதும் தனது வேகத்தை பற்றி பெருமைப்படிக் கொண்டே இருக்கும். முயல் ஆமையிடம் நகைச்சுவையுடன் சொன்னது, ஆமை சாமி, நீ எப்போது ஓடப்போகிறாய்? நான் ஒரு சுற்று ஓடி வரும்போது நீ இன்னும் ஒரு அடி கூட வைக்க முடியாமல் இருக்கும். ஆமை சிரித்தது. ஆனால் ஒரு தன்னம்பிக்கை கொண்ட குரலில் கேட்டது, சரி முயலே, நமக்கு ஓட்டப் போட்டி வைக்கலாமா? பார்த்துக்கொள், நான் வெற்றி பெறுவதை உன் கண்களால் காண முடியும். முயல் கலகலப்பாக சிரித்து ஒப்புக்கொண்டது. சரி ஆமைசாமி, நீயும் நானும் பார்க்கலாம் யார் ஜெயிப்போம். அடுத்த நாளில் மற்ற வன விலங்குகள் அனைவரும் போட்டியை பார்ப்பதற்கு திரண்டனர். போர்க்கொடி உயர்த்தப்பட்டது. போட்டி தொடங்கியது. முயல் ஒளித்து விட்டது போல ஓடியது. ஆனால் மெல்லிய நடைமுறையில் ஆமை தன்னம்பிக்கையுடன் சென்றது. முயல் எப்போது பார்த்தாலும் ஆமை இன்னும் பின்தங்கி இருக்கிறது என்று நினைத்து ஓட்டம் நிறுத்தி ஒரு மரத்தடியில் ஓய்வெடுத்து அமர்ந்தது. ஒரு சிறிய தூக்கம் போதும், ஆமை எனக்கு பின்தானே இருக்கிறது என்று நினைத்து முயல் உறங்கியது. ஆனால் ஆமை உற்சாகத்துடன், மெல்ல மெல்ல செல்வேன், நிச்சயம் இலக்கை அடைவேன் என்று மனதில் நம்பிக்கை வைத்து மெதுவாக முன்னேறியது. முயல் உறக்கத்தில் இருந்தபோது ஆமை இலக்கை அடைந்து விட்டது. வன விலங்குகள் அனைவரும் ஆரவாரம் செய்து கத்தினார்கள். ஆமை வெற்றி அடைந்தது, ஆமை வென்றது. முயல் திடீரென்று விழித்துக் கொண்டது. அது ஓட ஓட சென்றது. ஆனால் அது தாமதமாகிவிட்டது. முயல் மிகவும் வெட்கப்பட்டு ஆமையிடம் கேட்டது, எப்படி நீ ஜெயித்தாய்? ஆமை ஒரு சிரிப்புடன் சொன்னது, முயலே, விரைவாக ஓடுவதால் மட்டுமில்லை, தன்னம்பிக்கையும் தொடர்ந்து உழைப்பும் இருந்தால் நாம் வெற்றி அடைவோம். கதை சுருக்கம். இந்த கதையின் முடிவு எளிமையானது. மெல்ல மெல்ல செல்வது வெற்றிக்கான வழி. உழைப்பில் நம்பிக்கை வைத்தால் நாம் எதையும் அடையலாம்.